நடிகை சமந்தா ரூத் பிரபு தற்போது இந்திய சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக உள்ளார். பல ஆண்டுகளாக கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ள சமந்தா சமீபத்தில் இயக்குனர் ராஜ் நிதிமோருவை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணம் ரசிகர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சமந்தா மற்றும் ராஜ் காதலிப்பதாக கடந்த சில மாதங்களாகவே செய்திகள் வெளியாகி வந்தன. சமூக வலைதளங்களில் இருவரும் பகிர்ந்து கொண்ட புகைப்படங்கள் அந்த வதந்திகளுக்கு மேலும் வலு சேர்த்தன. இதற்கிடையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த சமந்தாவை ரசிகர்கள் பெரும் கூட்டமாக சூழ்ந்ததால் அங்கு பரபரப்பான சூழல் உருவானது. அது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த சம்பவத்திற்கு சில நாட்களுக்குப் பிறகு சமந்தாவை விமான நிலையத்தில் அவரது கணவர் ராஜ் நிதிமோரு நேரில் வந்து அழைத்துச் சென்ற காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்த சமந்தா தனக்காக காரில் காத்திருந்த ராஜை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்தார். காரில் ஏறியதும் சமந்தா மற்றும் ராஜ் இருவரும் சேர்ந்து ரசிகர்களை பார்த்து கை அசைத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது காட்டுத்தீயாய் பரவி வருகிறது.